கொழும்பில் மீட்கப்பட்ட தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி சம்பந்தமாக புதிய அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்று வெளிவந்திருக்கிறது. அந்த கதை வந்து அப்படியே சுத்தி சுத்தி மஹிந்த ராஜபக்ஷ பக்கம் போகுது. எனவே விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்ப்போம். யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் அமைக்கப்பட்ட அசைவ உணவகம் தொடர்பில் இன்று ஒரு முக்கியமான நடவடிக்கை ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். சிலாபம் பகுதியில் சட்டத்தரணி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த சட்டத்தரணி கைது செய்யப்பட்டதுக்கு பின்னால ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்று இருக்குது. அதையும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். நீர்கொழும்பு மாநகர சபையினுடைய மேயர் மற்றும் துணை மேயர் ஆகியோர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது குறித்த செய்திகளையும், யாழ்ப்பாணத்தில் அண்மை காலமாக மர்மமான முறையில் உயிரிழந்து வரும் இளைஞர்கள் பற்றிய ஒரு குறிப்பும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு நாட்டுக்குள் வந்து சேருவதற்கு இன்னும் ஓரிரு நாட்கள் செல்லும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது காரணம் வந்து சீரற்ற காலநிலை தான் காரணம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. என்னென்னு சொன்னா மூவாயிரத்தி ஐம்பது மெட்ரிக் டன் உப்பை வந்து இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்து கப்பல் எல்லாம் லோட் பண்ணி கிட்டத்தட்ட வந்துட்டுது, கரைக்கே வந்துட்டுது. இருந்தாலும் அதை நாட்டுக்குள் எடுத்துக்கொண்டு வாரத்துக்கு காலநிலை ஒத்துழைக்கிறேன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த உப்பெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்று இருபத்தி ஓராம் தேதி இரவு கப்பல்ல இருந்து இறக்குறதுக்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் கூட சீரற்ற காலநிலை காரணமாக இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நீர்கொழும்பு மாநகர சபையினுடைய மேயர் மற்றும் பிரதி மேயர் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பாக போட்டி போட்டு வெற்றி பெற்ற சட்டத்தரணியாகிய ஹீன் கெந்த என்பவர் நீர்கொழும்பு மாநகர சபையினுடைய மேயராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதே வேளையில் பிரதி மேயராக தெரிவு செய்யப்பட்டிருப்பவர் சாமர பெர்னாண்டோ என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த நீர்கொழும்பு மாநகர சபையில என்பிபியினுடைய வரலாற்றில், அதாவது ஜேவிபியினுடைய வரலாற்றில் இப்பதான் அவர்கள் முதல் முறையாக நீர்கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலய சூழலில் ஒரு அசைவ உணவகம் ஒன்று திறக்கப்பட்டு அது மிகுந்த சர்ச்சைகளை உருவாக்கியிருந்தது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது சம்பந்தமான செய்திகளை ஒரு நான்கு நாட்களுக்கு முதல் நாங்கள் காணொலிகளில் சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி ஒரு அசைவ உணவகம் ஒன்று திறக்கப்பட்டிருக்கிறது, அது சம்பந்தமாக கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு என்று சொல்லி. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை அந்த அசைவ உணவகத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்தன. ஏனென்று சொன்னால் ஒரு ஆலய சூழல்ல, அதுவும் நல்லூர் மாதிரியான ஒரு பிரசித்தி பெற்ற உலக புகழ் பெற்ற ஒரு ஆலய சூழல்ல வந்து அசைவ உணவகம் அமைக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இல்லை. எனவே அதனை அகற்றச் சொல்லி நேற்று முன்தினம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் நடைபெற்றது. இன்றைக்கு வந்து யாழ் மாநகர சபையால ஒரு நடவடிக்கை ஒன்று எடுக்கப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னா அந்த பகுதியில் வைக்கப்பட்டிருந்த அந்த கடையினுடைய பெயர் பலகையை வந்து அகற்றி இருக்கிறார்கள். அந்த பெயர் பலகை வந்து கடைக்கு முன்னால் இருந்திருக்கு. அதை வந்து ஒரு வாகனத்தில் வந்து ஏற்றி கொண்டு போயிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட உணவகத்துக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கும் போடப்பட்டிருக்காம். ஏனென்று சொன்னா அந்த உணவகத்துல வந்து சுகாதார சீர்கேடுகள் இருந்தது, சுத்தமாக இல்லை என்று சொல்லி யாழ் மாவட்ட பொது சுகாதார பரிசோதகர்கள் இருப்பினம் தானே, அவையில் போய் செக் பண்ணி பார்த்த இடத்துல வந்து ஒழுங்கா சுகாதாரமாக இல்லை என்று சொல்லி இப்ப நீதிமன்றத்தில் அது சம்பந்தமாக வழக்கு போடப்பட்டிருக்காம். இந்த உணவகம் அங்கிருந்து அகற்றப்படுமா அல்லது எப்பொழுது அகற்றப்படும், இது போன்ற கேள்விகளுக்கான பதில்களை நாங்கள் இன்னும் சில நாட்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆலய சூழல்ல ஒரு அசைவ உணவகம் அமைக்கப்பட்டது ஒரு அதிர்ச்சியான விஷயம். ஆனா அதை விடவும் அதிர்ச்சியான விஷயம் என்னன்னு சொன்னா இப்ப செய்திகள் வந்து இருக்குது, இந்த உணவகம் அமைக்கப்பட்டது சட்டவிரோதமானது, அனுமதி பெறப்படாமல் அமைக்கப்பட்டது என்று சொல்லி. எனக்கு அதுதான் ஏற்றுக்கொள்ள முடியாம இருக்கு. என்னன்னு சொன்னா எப்படி யாழ்ப்பாணத்துல இந்த ஒரு மாநகர சபை எல்லைக்குள்ள வந்து அனுமதி பெறப்படாமல் ஒரு உணவகம் எப்படி அமைக்க முடியும், எப்படி அமைக்க முடியும்? ஏன் அந்த அளவுக்கு சட்டங்கள் இறுக்கமா இல்லையா, அல்லது யாரும் எதையுமே கவனிக்கிறதே இல்லையான்றதான் ஏற்றுக்கொள்ள முடியாம இருக்குது. வெளிநாட்டை உதாரணம் காட்டுறேன்னு சொல்லி நினைக்க வேண்டாம். வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க நீங்க ஒரு கடையொன்று போடுறீங்கன்னு சொன்னா சும்மா போடலாமா, நெச்சபடி போடலாமா? அதுக்கு எத்தனையோ அனுமதிகள் எடுக்கணும். கடையை விடுங்கோ, நாங்க ஏற்கனவே நாங்க வச்சுக்கிற ஒரு கடையில ஒரு சின்ன மாற்றம் செய்ய போறோம், ஒரு சின்ன ஒரு பத்தி மாதிரி இறக்க போறோம், அல்லது இருக்கிற போட்ல வந்து கொஞ்சம் சைஸா பிரிப்பிக்க போறோம்னு சொன்னாலே இந்த கவுன்சிலுக்கு ஏறி இறங்கி ஏறி இறங்கி அதே சி என்று போயிடும். ஓம் தானே, அவ்வளவு சீக்கிரமா வந்து அனுமதி தரவே மாட்டினோம். வந்து விசாரிச்சு அதை அளந்து இதை அளந்து இத்தனை சென்டிமீட்டர் கூடி போச்சு, இத்தனை மில்லி மீட்டர் கூடி போச்சுன்னு சொல்லி அதில் அறுபத்தெட்டு நொட்டை பிடிச்சு ஓம் தானே அப்படி போட்டு அலக்கழிச்சு போட்டு கடைசியாக தானே அந்த அனுமதி கிடைக்கும். அவ்வளவு இறுக்கமானது சட்டங்கள். ஏனென்று சொன்னா இங்க நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் வந்து கவுன்சிலுக்கு தெரியும். கவுன்சில்ன்றது இந்த நகர சபை மாநகர சபைக்கு சிமிலரான ஒரு அமைப்பு தானே. எனவே மக்கள் என்ன செய்யணும், வர்த்தகர்கள் என்ன செய்யணும், எல்லாமே வந்து கவுன்சிலுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி தான் தாயகத்திலேயும் அங்க நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளும் வந்து ஒவ்வொரு அசைவுகளும் வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிஞ்சிருக்கணும், சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த நிறுவனங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரியாமல் அனுமதி இல்லாம கடை போட்டுட்டார், கேட்டுகள் இல்லாம கடை போட்டுட்டார்னு சொன்னா எனக்கு உண்மையா விளங்கவே இல்லை, இது என்னதான் நடக்குதுன்னு சொல்லி. எப்படி முறையான அனுமதி இல்லாமல் இப்படி ஒரு கடையை போட முடியும்? இதுதான் உண்மையில ஆச்சரியமா இருக்கு. சிலாபம் பகுதியில் குற்றப்புலனாய்வு பிரிவால ஒரு சட்டத்தரணி ஒரு ஆள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். அவர் ஏன் கைது செய்திருக்கணும் என்று சொன்னா அவர் வந்து தகவல்களை அனுப்பினவராம். அதாவது மெசஞ்சர் வழியாக வந்து தவறான பிழையான முகம் சுளிக்க வைக்கிற தகவல்களை அனுப்பினவராம். யாருக்கு அனுப்பினவர் என்றதான் இங்கே இருக்கக்கூடிய ஆச்சரியமான விஷயம். அதாவது உயர் நீதிமன்ற நீதிபதிக்கே அனுப்பியிருக்கார். அதாவது வந்து அவ வந்து நீதிபதி, அதுவும் உயர் நீதிமன்ற நீதிபதி, தனக்கு மேலே இருப்பவர் என்றெல்லாம் அவர் பார்க்கவே இல்லை. அங்க பார்த்துக்கார் ஒரு பெண் என்று பார்த்துட்டு உடனே அனுப்பியிருக்கார் மெசஞ்சர்களால அனுப்பி இப்ப பிடிபட்டு குற்றப்புலனாய்வு பிரிவு வந்து பிடிச்சிருக்குது. என்ன பிரச்சனை சொன்னா இந்த தகவல் அனுப்பப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டாம். அப்ப வந்து முறைப்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டு நான் நினைக்கிறேன் இவ்வளவு காலமும் விசாரணைகள் அப்படி இப்படி நடந்திருக்கும் போல இருக்கு, அல்லது பழைய ஃபைலை இப்பதான் தட்டி தூசு தட்டி எடுத்துச்சு நம்ம இன்னும் தெரியல. இன்றைக்கு வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் வந்து அடுத்ததாக நீதிமன்றத்தில் வந்து முற்படுத்தப்பட இருக்கிறாராம். இந்த வழக்கை விசாரிக்க போற நீதிபதிக்கு எப்படி இருக்கும்னு சொல்லுங்க அப்போ. ஏன்னு சொன்னா நீதிபதி வழக்கை விசாரிக்கிறார். வழக்குன்ற பிரச்சனை என்னன்னு சொன்னா இன்னும் ஒரு நீதிபதிக்கு மெசேஜ் அனுப்பினது. இப்ப சட்டத்தரணிக்கும் வேற ஆட்கள் கிடைக்காமல் நீதிபதிக்கு போயிட்டு மெசேஜ் அனுப்பியிருக்கார். இப்ப வந்து பிடிபட்டு உள்ளுக்கு போயிருக்க போறார்.
யாழ்ப்பாணத்தில் இருபத்தி ஆறு வயதுடைய இளைஞர் ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்திருக்கின்றார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, செவ்வாய்க்கிழமை இரவு வழக்கம் போல டிவி பார்த்து கொண்டு இருக்கார். டிவி பார்த்து கொண்டு கேட்கக்குள்ள திடீரென்று மயங்கி கீழே விழுந்து சங்கானை மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்கணும். அங்க சங்கானை மருத்துவமனையில வந்து அவர் உயிரிழந்திருக்கிறார். இதுக்கு வந்து வேறு எந்த காரணங்களும் வந்து சொல்லப்படையல. நல்லா தான் இருந்தவர், டிவி பார்த்து கொண்டு இருந்தவர் திடீரென்று மயங்கி விழுந்துட்டாருன்னு சொல்லி. இப்ப கொஞ்ச காலமா பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்திலிருந்து வர செய்திகள் எல்லாமே இதோட எத்தனையோ இளைஞர்கள் வந்து உயிரிழந்து கொண்டு இருக்கணும். எல்லாருமே வந்து மர்மமான முறையில தான் உயிரிழக்கினோம், அல்லது திடீரென்று சுயயினம் அடையினம். அதுல வந்து பாதி போதைப் பொருள் பாவனைகள், அதீத போதைப் பொருள் பாவனை என்று சொல்லி பல பிரச்சனைகள். ஆனா தொடர்ச்சியா பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா அல்லது ஒரு மூன்று நாளைக்கு ஒருக்கான்னு சொல்லி யாரோ ஒரு இளைஞர் உயிரிழக்கிற செய்தி வந்து வந்து தான் இருக்குது தொடர்ச்சியாக. இது வந்து எங்க போய் முடியும் என்று சொல்லி தெரியல. இது உண்மையில ஒரு துயரத்துக்குரிய விஷயம். இப்ப கிட்டல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு இளைஞர் வந்து போலீஸுக்கு வந்து அவசர தொலைபேசியில அழைக்கிறார். ஒன் ஒன் நைனுக்கு அழைச்சு இந்த மாதிரி வீட்டை வாங்க அவசர பிரச்சனை என்று. போலீஸ் போய் அங்க பார்த்தா ஆள் மயங்கி கிடக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனா ஆள் உயிரிழந்துட்டார். அப்ப இப்படியான சம்பவங்கள்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. இது வந்து உண்மையில வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இல்லை. இதுல வந்து எல்லாரும் போதைப் பொருள் பாவனை என்று சொல்ல முடியாது. என்னண்டே தெரியல. இனிவே விசாரணைகளுடைய அறிக்கையில தான் முழுமையான விவரங்கள் தெரிய வரும். இருந்த போதிலும் கூட எங்களுடைய மண்ணில வந்து இளைஞர்கள் தொடர்ச்சியாக உயிரிழக்கிறது வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. கொழும்பில் மீட்கப்பட்ட தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி சம்பந்தமாக மேலதிக அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. என்னென்னு சொன்னா உங்களுக்கு இந்த சம்பவம் தெரியும். கொழும்பில் இருக்கக்கூடிய ஹாவ்லாக் டவுன் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் இரண்டு பெண்கள் வந்து கைது செய்யப்பட்டவர்கள். ஏனென்று சொன்னா ஒரு தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி வைத்திருந்தார்கள் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பெண் வந்து தன்னுடைய காரை வந்து பார்க் பண்ணிட்டு இறங்கி போகைக்குள்ள ஒரு கையில துவக்க கொண்டு போயிருக்கிறார். அது வந்து தங்க முலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கி ஒன்று, அதோட அதுக்கான மெகசின் ஒன்றையும் கொண்டு போயிருக்கிறார். அப்ப இதை பார்த்துட்டு அங்கிருந்த செக்யூரிட்டி கார்டு வந்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணி போலீஸ் வந்து அவையில கைது செய்தது. இரண்டு பெண்களை வந்து கைது செய்தது. அந்த அறுபத்தி ஏழு வயதுடைய பெண்ணையும் இன்னும் ஒரு பெண்ணையும் கைது செய்தது. ரெண்டு பெண்களை வந்து கைது செய்து கல்கிசை நீதிமன்றத்தில் முற்படுத்தி இப்ப வந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அவையில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு கொண்டு வரினம். முதல்ல வந்து அந்த குறிப்பிட்ட பெண்கள் சொன்ன கதை என்னன்னு சொன்னா, இந்த துப்பாக்கிக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, இதை வந்து எங்களுடைய காருக்குள்ள வச்சது யாருன்னும் எங்களுக்கு தெரியாது. அதாவது எங்களுடைய காரினுடைய பூட் இருக்கு தானே, அந்த பூட் வந்து மூட முடியாமல் இருந்தது, அது திறந்துதான் இருந்தது. எனவே அதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி யாரோ கொண்டு வந்து இந்த துவக்கை இதுக்கு வச்சிருக்கணும். அதனால வந்து இது ஒரு விளையாட்டு துவக்கன்று நினைச்சு கொண்டு தான் எடுத்துக்கொண்டு போனான் என்று சொல்லி ஒரு கதையொன்றை சொல்லியிருக்கிறார் முதல் கட்ட விசாரணையில. அந்த கதையை யாராவது நம்புவினமா? பச்சை குழந்தை கூட நம்பாது. ஏன் சொல்லுங்க பாப்போம். ஒரு டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கியினுடைய வெயிட் எவ்வளோ இருக்கும்? அதுவும் விளையாட்டு துவக்கம் உண்டா? மேகசின் இல்லாத வெறும் துவக்கே கிட்டத்தட்ட நாலு கிலோ வரும். அதில் வந்து ஒரு முப்பத்தி ஆறு ரவுண்ட்ஸில் ஒரு மேகசினை நீங்கள் லோட் பண்ணீங்கன்னு சொன்னால் அது வந்து கிட்டத்தட்ட நாலு தசம் எட்டு அஞ்சு கிலோ கிட்ட வரும். எனவே அஞ்சு கிலோ எடையுள்ள ஒரு துவக்கம் விளையாட்டு துவக்கம் உண்டா? அதை விட துவக்கு மாதிரி ஒன்றை காணும் போதே யாருமே அந்த துவக்கோட பழக்கம் இல்லாதாக்கள், சம்பந்தம் இல்லாதாக்கள் என்ன செய்யணும்னு சொன்னா முதல்ல பதறி துடிப்பினம். ஐயோ இந்த காருக்குள்ள எப்படி துவக்கு வந்தது, யார் இதை வச்சேன்னு சொல்லி உடனே அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி கார்டுக்கு அலர்ட் பண்ணி போலீஸுக்கு அலர்ட் பண்ணி எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, யாரோ வச்சுட்டு போயிட்டோம்னு சொல்லி பிடிச்சி கொடுப்பினமா இல்லையா? அந்த துவக்கை வந்து போலீஸில் ஒப்படைப்பினமா இல்லையா? இவா வந்து சர்வ சாதாரணமாக சாவகாசமாக சுமார் பிள்ளையை தூக்கி கொண்டு போற மாதிரி அந்த துவக்கை கொண்டு போயிருக்கிறா. அதுக்கப்புறம் தான் போலீஸ் பிடிச்சி மேலதிக விசாரணைகள் செய்த பிறகு கடைசியில உண்மையை ஒத்துக்கொண்டிருக்கிறா. என்னன்னு சொன்னா இந்த துவக்குக்கும் அனுராதபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதிக்கும் ஒரு நெருங்கின தொடர்பு இருக்குது. அவர் தான் இந்த துவக்கை வந்து கொடுத்து அனுப்பினவர். அதாவது இந்த பெண்ணினுடைய வீட்டில் வந்து சமையல்காரர் இருப்பினம் தானே, அதுல ஒரு சமையல்காரர் வாயிலாக அந்த சமையல்காரருக்கும் அந்த அனுராதபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிக்கும் நெருங்கின தொடர்பு இருக்காம். எனவே அவர் தான் இந்த துவக்கை கொடுத்து விட்டுக்கார் சமையல்காரன் வாயிலாக இந்த வீட்டை கொண்டே வைக்க சொல்லி. அந்த அரசியல்வாதி யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி இருக்குதானே, மொட்டு கட்சி, மஹிந்த ராஜபக்ச நாமல் ராஜபக்ச கட்சி, அந்த கட்சியை சேர்ந்த முக்கியமான அரசியல்வாதியாம். இப்ப வந்து அவர் வந்து அடுத்து வரும் சில மணி நேரங்கள்ல கைது செய்யப்பட இருக்கிறார். பெரும்பாலும் இந்த காணொலியை நீங்க பார்க்கக்குள்ள அவர் கைது செய்யப்பட்டுட்டார் என்ற செய்தி கூட வந்திருக்கலாம். எனவே அவரை கைது செய்யறதுக்கான நடவடிக்கை வந்து இப்ப மேற்கொள்ளப்படுது. இப்ப இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னு சொன்னா, எதுக்காக அனுராதபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி தங்க முலாம் பூசப்பட்ட ஒரு துவக்க வந்து Colombo கொடுத்து விடணும்? அதுவும் வந்து இந்த ஹேவ்லாக் டவுன் மாதிரியான ஒரு ஆடம்பரமான இடம். கூடுதலான ஆட்கள் வந்து இந்த வெளிநாடுகள்ல இருந்து போராக்கள் வந்து இந்த வாடகைக்கு வீடுகள் எடுக்கிறது தானே தற்காலிகமாக, இந்த ஏர்பிஎன்பி என்றெல்லாம் இருக்குதானே, அதில் புக் பண்ணி இந்த மாதிரி வீடுகளை வந்து ஹயர் பண்றது கூடுதலான வெளிநாட்டாக்கள் வந்து அங்கே ஹயர் பண்றதாம். எனவே வெளிநாட்டவர்கள் வந்து போற ஒரு இடத்துல வந்து இந்த துவக்க கொண்டு வந்தா நாளைக்கு சுற்றுலா பயணிகள் வர மாட்டினோம். எனவே இதுக்கு பின்னால வேறு ஒரு சதி திட்டம் இருக்கலாம் அல்லது பாரிய ஒரு சதி திட்டம் இருக்கலாம் என்று சொல்லி இப்ப சந்தேகிக்கப்படுது. எனவே குறிப்பிட்ட அந்த அரசியல்வாதியை இப்ப கைது செய்து விசாரிச்சா தான் மேலதிக உண்மைகள் தெரிய வரும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே மஹிந்த ராஜபக்சவினுடைய கட்சியைச் சேர்ந்த ஒரு முக்கியமான அரசியல்வாதியோட சம்பந்தப்பட்டதுதான் இந்த தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி என்றது இன்றைய நாளுக்கான அதிர்ச்சியூட்டும் செய்தியாகும். நல்லது அன்பான உறவுகளை, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.